Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் pm kisan சம்மன் நிதி திட்டத்தோட இருபதாவது தவணையானது உங்கள் அக்கௌண்ட்டில் இதில் தொடர்பான மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக வருமானத்தை இரட்டிப்பாக்க பல்வேறு சலுகைகளை வழங்கி வர்றாங்க. அந்த வகையில் விவசாயிகளுக்கு இடுபொருள் மானியமாக pm kisan சம்மன் நிதி திட்டம் என்ற பெயரில் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தோட பத்தொன்பதாவது தவணையானது கடந்த பிப்ரவரி மாதத்தில் அனைவருக்கும் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இருபதாவது தவணையை வழங்குவதற்கான தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோடு இகேஒய்சி அப்டேட் பண்ணவங்களுக்கு இந்த தேதியில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா ஜூன் மாத இறுதி, மேக்சிமம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியை அனைவருக்கும் வழங்கப்பட்டு விடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் மீண்டும் புதிதாக சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு உங்கள் ஊரில் நடக்கிற சிறப்பு முகாம்களிலோ இகேஒய்சி சிஎஸ்சி சென்டர்லேயோ சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சேர்வதில் ஏதாவது சிக்கல் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.